என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் இனிய சுதந்திர சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நாடு நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும். இந்த நாடு நல்லா இருக்கணும்னு சொல்லி நாம் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணலாம் சாய்ராம். அதுவும் இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான நாள் எனக்கு. எப்பயுமே நம்மளுடைய Sai prarthanai மையம், சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையம் ஆரம்பித்து பதிமூணு வருடங்கள் முடிஞ்சு பதினான்காவது ஆண்டு அடி எடுத்து வைக்கிறது. ராமர் பதினாலு வருஷம் காட்டுக்கு போன மாதிரி பதினான்காவது ஆண்டு துவக்க விழா இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உண்மையிலே. ஏன்னா அந்த பதிமூணு வருடங்களில் பல விஷயங்கள் அப்பா எனக்கு போதிச்சிருக்கிறார், பல விஷயங்களை நல்லது சொல்லியிருக்கிறார், சில விஷயங்கள் கெட்டதும் நடந்திருக்கிறாரு. எல்லாத்தையும் சமமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை அப்பா நமக்கு கொடுத்துருக்கிறார். ஏன்னா நிறைய பேருக்கு நன்மைகளை செஞ்சுருக்கிறார். நம்ம பிரார்த்தனை மையத்தில் நம்பி வந்தவங்களுக்கு பல நன்மைகளை செஞ்சுருக்கிறாரு. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம பதிமூணு வருஷம் நடத்தாதது, ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. நான் அந்த ஒரு கும்பாபிஷேகத்தை தாண்டி ரெண்டு வருஷம் வந்து இன்றைக்கி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் இங்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. யோசனை பண்ணுவேன், பன்னெண்டு வருஷம் முடிஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணணும். கரெக்டாக நம்ம இங்கே ஆரம்பிச்சிருக்கிறது ரெண்டு வருஷம் முடிஞ்சிருக்கு. அங்கே பன்னெண்டு வருஷம் முடிஞ்ச உடனே நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கட்டி ரெண்டு வருஷம் முடியுதுன்னா, அங்கேருந்து பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா துவாரகமாய் ஆலயம் கட்டுறதுக்கான வாய்ப்பு அப்பா எனக்கு கொடுத்தார். பெரிய விஷயம். அந்த வேலைகள் எல்லாம் அப்பா தான் சிறப்பாக செஞ்சு கொடுத்தார். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். ஏன்னா இது நான் மட்டுமே இல்லை, நான் சொன்னால் அகம் அதாவது அகங்காரம் அகங்காரம் சொல்லுவாங்கள்ல, அது அது வந்துடும். நாம் என்று சொல்லுவோம். நாம் அனைவரும் சேர்ந்து தான் அப்பா முன்னாடி உட்காந்துருக்கிறோம். அப்பா தொடர்ந்து எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம் சாய்ராம். இன்றைக்கி ரொம்ப ஒரு சி சீரியஸான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். எல்லாருக்குமே அது தேவை, தேவையில்லை, அது எல்லாருக்குமே தேவை. அது அது இல்லைன்னா வாழ முடியாது கண்டிப்பாக. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அது பணம். பணம் இல்லைன்னா கண்டிப்பாக வாழ முடியாது யாராலும். பணம் ரொம்ப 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 முக்கியம். நம்ம வந்து புத்தர் இல்லை எல்லாத்தையும் திறந்துட்டு உட்காந்துருக்கிறதுக்கு. என் ஆசையே துன்பத்திற்கு காரணம், எனவே பணத்தின் மீது ஆசைப்படக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லி உட்கார முடியாது. எனக்கு வர ஃபோன்கெல்லாம் நிறைய பேர் இந்த பணம், பணம் தேவை சாய்ராம், எனக்கு கடன் அடையணும், என் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் நிறைய பேர். எனக்கு ஏதாவது ஒரு வகையில் ப கடன் அடையணும், பணம் தேவை, என் பையனை ஸ்கூலில் ஃபீஸ் கட்டணும், என் மகனுக்கு கல்யாணம் பண்ணணும், வீடு கட்டணும், எல்லாத்துக்குமே தேவை இந்த பணம். இந்த பணம் எல்லார் வீட்லேயும் தங்குமானா தங்காது. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்களேன், ஒருத்தர் வீட்டில் நிறைய பணம் இருக்கும், ஒருத்தர் வீட்டில் பணம் இருக்காது. ஆனால் பணம் எல்லார் வீட்லேயும் தங்குமா? கண்டிப்பாக முதல்ல பணம் ஒரு வீட்டிலேயே தங்காது, அதையும் தெளிவாக சொல்லுங்க. பணம் இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கும், இன்னொரு நாளைக்கு இன்னொரு வீட்டுக்கு போய்டும். அது ஓடிக்கொண்டே இருக்கும் பணம். ஆனால் அந்த பணத்தை ஓடிக்கொண்டே இருக்கும் பணத்தை தடுத்து நிறுத்தலாம். நம்ம வீட்டிலேருந்து போகாமல் தடுத்து நிறுத்தி செல்வத்தை பெருக்கலாம்.
அந்த சூட்சுமத்தை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பணம் யார் வீட்டில் தங்கும், யார் வீட்டில் தங்காது? உங்கள் வீட்டில் தங்குமா தங்காதான்னு சொல்லி நீங்கள் தான் சொல்லணும். தங்கலைன்னா இப்படி பண்ணால் கண்டிப்பாக தங்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணால் கண்டிப்பாக பணம் தங்கும் சாய்ராம். நூறு சதவீதம் என் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவத்தோடு நான் தான் சொல்கிறேன். நான் பணம் நம்ம வீட்டில் தங்கும். என்ன சாய் பண்ணணும்? ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா? சத்தியமாக பரிகாரம்லாம் இல்லை. பரிகாரம் பண்ணாலும் பணம் தங்காது. பரிகாரம் தற்காலிக தீர்வு. நிரந்தரமாக பணம் தங்கணும்னா பரிகாரம் பண்ணால் தங்கும், ஆனால் தற்காலிகம், நிரந்தரமாக தங்காது. ஒரு கதையை சொல்லிவிட்டு நான் பணம் தங்கிறதுக்கான வழியை சொல்கிறேன் சாய்ராம். ஏன்னா இந்த கதையிலே உங்களுக்கு பாதி புரிஞ்சிடும் சாயனா என்ன சொல்ல வராருன்னு. உங்கள் வீட்டில் பணம் தங்கணுமா, இதை கண்டிப்பாக அந்த கதையை கண்டிப்பாக கேளுங்க, முழுமையாக கேளுங்க. ஏன்னா பாதியில் கேட்டு போனீங்கன்னா அதுக்கப்புறம் நான் பொறுப்பு இல்லை. ஒரு ஏழை விவசாயி, அவர் என்ன பண்ணுவார், ரொம்ப வறுமையில் இருப்பார். யார்கிட்டயாவது போய் நம்ம ஏதாவது வாங்கி குடும்பத்தை நடத்துகிற நிலைமைக்கு வந்துடுவார். யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு தெரியாது. அப்படி கேட்கும்போது ரோட்டில் அப்படியே நடந்து போகும்போது அர்ஜுனன் அவர் வருவார். வந்தவொடனே அர்ஜுனன், அப்பா அர்ஜுனனை கேட்டால், ஏன்னா அவர் அரச குடும்பத்தை சேர்ந்தவர், அவரை கேட்டால் நமக்கு ஏதாவது கிடைக்கும்னு சொல்லிட்டு, அர்ஜுனா என் குடும்பம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது, உன்னால் முடிஞ்சால் ஏதாவது உதவி செய்யணுன்னா சரி ஏதோ கேட்குறாரே சொல்லி அவன் கையிலேருந்து சில பொற்காசுகளை ஒரு மூட்டையை கட்டி கொடுப்பான். அப்போல்லாம் பொற்காசு தானே, இதை எடுத்துன்னு போய் வச்சுக்கப்பா, உன்னுடைய வறுமை தீர்ந்துடும், இதை வச்சுன்னு ஏதாவது பிஸ்னஸ் ஏதோ பண்ணி நீ பொழைச்சிக்கோ சொல்லி ஒரு நூறு பொற்காசு கொடுப்பாரு. அதை கையில் வாங்கினோடனே யோசனை பண்ணி பாருங்க, பசியோடு இருக்கிறவனுக்கு சாப்பாடு ஏதாவது கிடைக்குமான்னு நினைக்கிறவனுக்கு ஒரு பிரியாணி பாக்கெட் கொடுத்தா எவ்வளோ சந்தோஷப்படுவான். அதை விட அவனுக்கு சந்தோஷம், அப்பா நூறு பொற்காசு வந்துச்சுடா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், இதை வச்சு நீ என் குடும்பத்தை நல்லபடியாக வச்சுக்கணும், என் மனைவிக்கு நகை வாங்கணும், என் சொத்து வாங்கணும். இவன் அடுத்த கனவு அப்படி தான் வரும். நகை வாங்கணும், என் மனைவிக்கு நல்லா இடம் வாங்கணும், சொந்த வீடு கட்டணும், நம்ம அதை வீடை கட்டணும். நூறு வாங்கினது நூறு பொற்காசு. ஆனால் இவனை எண்ணங்கள் எல்லாமே இதை பற்றி தான் ஓடும். ஒரு ரெண்டு மாடு வாங்கணும், பால் கறக்கணும், நம்ம மனைவியை நல்லபடியாக வச்சுக்கணும், நம்ம குழந்தைய நல்லபடியாக வச்சுக்கணும், இந்த திங்கிங் நிறையா வரும். இதை நினச்சிக்கினே கையில் எடுத்துன்னு போவார். அவர் முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். அவன் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே இருட்டாயிடும். போகிற வழியில் ஒரு சின்ன காடு மாதிரி வரும். இவன் க இடுப்பில் சொல்லி இவன் வேகமாக ஓடுவான். இவனுடைய கெட்ட நேரம் அங்கே ஒரு திருடனுங்க ரெண்டு மூணு பேர் வந்து, எங்கடா சந்தோஷமாக பாட்டு பாடிக்கிட்டே போகிற என்னென்ன, ஐயோ நான் வீட்டுக்கு போகிறேன் என்னை விட்டுருங்கண்ணே, என்னடா இடுப்பில் வச்சுக்கிறேன்னு சொல்லி அந்த நூறு காசை பிடிங்கின்னு போயிடுவானுங்க. இதை போய் வீட்டில் மனைவி கிட்ட சொல்லி அழுவான், ஐயோ எனக்கு நூறு காசு கிடச்சதே, நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன், நான் என் வாழ்க்கையே மாறிடுமே நினச்சேனே அப்படின்னு நினச்சின்னு வரான். ஆனால் அது எல்லாமே போயிடுச்சுன்னு சொல்லி அழுவான் வீட்டில் போனோன்னே. அவங்க மனைவி சொல்லுவாங்க, ஏங்க விடுங்க, இதுக்காக அழுதுகினே இருந்தாங்க என்னங்க பண்ணுறது, நம்ம கை கிடைக்கல அதுக்கு என்ன பண்ணுறது, வருத்தப்படாதீங்க, கடவுளை திருப்பி வேண்டிக்கலாம், ஏதாவது கடவுள் காட்டுவாருன்னுட்டு. இவன் அதை இருந்தாலும் இவனால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அழுதுகினே போவான். ஐயோ என்னடா பண்ணுறது, எந்த நூறு காசும் போயிடுச்சேன்னு சொல்லிட்டு திருப்பி நம்ம அர்ஜுனனை போய் கேட்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட ஒரு வாரம் கழித்து திருப்பி போவான். போனால் அதே வழியில் அர்ஜுனன் வருவார். போனோடனே நடந்ததெல்லாம் சொல்லுவான், ஐயா நீங்கள் கொடுத்த நூறு காசை ஒரு நடுப்புற போகும்போது கொள்ளையனை அடிச்சது, எனக்கு திருடனுங்க பிடிங்கினானுங்க, என்னால் அதை வச்சு பாதுகாக்கவே முடியல, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, இன்னும் என் நிலமை அப்படியே தான் இருக்கையா, நான் ஏன் பண்ணுறதுன்னு என்னடா இவன் இப்படி கேட்குறானேன்னு சொல்லிட்டு இவர் ஒரு வைரக்கல் ஒன்று இதை எடுத்துன்னு போய் விற்றுட்டு நீ, ஏன்னா நீ இந்த நூறு பொற்காசு பண்ணு உன்னால் தூக்கி போய் திருடனுங்க திருடிக்கிறான், வைரக்கல் குட்டியாக இருக்குது நல்லா மறைச்சி எடுத்துன்னு போ, அதனால நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம், எவனும் திருடன் வந்து திருட மாட்டான், ஏன்னா அது உனக்கு பெருசு இல்லை, ஆனால் அதை விற்றா நூறு பொற்காசோட அதிகமாக உனக்கு பணம் வரும், அதை நல்லா புரிஞ்சுக்க, அதை விற்றா நூறு பொற்காசோட அதிகமாக வரும், விற்றுட்டு நீ நல்லா இருன்னு. அதை வாங்கினோன்னே திரும்ப பழைய நிலைமைக்கு போயிடுவார். அப்பா நூறை விட அதிகமாக வருதா, அப்போ ரெண்டு நம்ம ரெண்டு பசு மாடு வாங்கணும்னு நினச்சேன், இப்போ நாலு பசு மாடு வாங்கலாம், ஒரு வீடு தான் கட்டணும்னு நினச்சேன், ரெண்டு டபுள் டபுள் மாடியை கட்டிக்கலாம், நம்ம பையனை நல்லா படிக்க வைக்கணும், நல்லா கவர்மெண்ட் ஸ்கூலை விட ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்து படிக்க வைக்கலாம், நமக்கு ஒரு சொந்தமாக வண்டி வாங்கிக்கலாம். அந்த வைரக்கல் வாங்கினோன்னே இவனுக்கு என்ன ஓடும், அது சின்ன இதுதானே, சின்னதாக இடுப்பில் மறைச்சி, ஏன்னா இந்த வாட்டி உஷாராக போகணுன்ட்டு மறைச்சி போயிடுவான், வீட்டுக்கு போயிடுவான். வீட்டுக்கு போயிட்டு இது மனைவி கிட்ட கூட சொல்லக்கூடாது, நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பானை மேலே இருக்குது, பானை மேலே வச்சிருக்கிற பானையில் போட்டு வச்சுட்டு நம்ம காலையில் எழுந்து சொல்லலாம்னு சொல்லி போட்டு படுத்துருவோம். ஏன்னா நைட்டு தான் போவான், அவங்க மனைவி எழுப்ப மாட்டான், அப்படி போட்டு படுத்து தூங்கிடுவான். காலையில் சந்தோஷமாக எழுந்துப்பார். எழுந்து அப்பா நம்மளுடைய பிரச்சனையே தீரப்போகுது, நம்ம மனைவி கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த பானையை தேடுவான். பானை காண போயிருக்கும். அவ்வளோதான், தூக்கி வாரி போடுவான். ஐயையோ பானை எங்கடான்னு தேடுவான் தேடுவான் தேடுவான். அவங்க பொண்டாட்டியை பார்த்தா வெளியே போயிட்டு வராங்க, அந்த பானையை தூக்கின்னு வருவாங்க, தண்ணி தூக்கின்னு. இவனுக்கு தூக்கி வாரி போடுவான். ஏண்டி அந்த பானை எங்கடி, பானை ஏற்றுன்னு போனே, என்னடி எங்கே ஏற்றுன்னு போனேன்னு. ஏங்க அந்த இருந்து நம்மக்கிட்ட இருந்த ஒரு பானை உடஞ்சி போச்சு தண்ணி பிடிக்கிறதுக்கு, அதான் பரணு மேலே அந்த பானையை எடுத்துன்னு போனேன் அப்படின்னு. அதான் இப்போ ஆற்றுல போய் தண்ணி பிடிச்சின்னு வரேன்னா தலையில் வாயில் அடிச்சுன்னு, ஏண்டி அது உள்ளே ஒரு வைரக்கல் இருந்ததை பார்க்கலையா? ஐயோ நான் கவனிக்கவே இல்லைங்க, நான் கழுவி தண்ணி ஊற்றிட்டேன் நான், அப்போ கூட எதுவும் தெரியல. ஏன்னா வைரக்கல் ரொம்ப கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா நான் அர்ஜுனன் ரொம்ப சின்னதாக கொடுத்து அனுப்புவார். ஏன்னா இவன் எடுத்துன்னு போகும்போது திருட ஐயோ திருப்பி அழுவான் உட்காந்துன்னு, கை கேட்டினது ரெண்டாவது வாட்டியும் போயிடுச்சுன்னு சொல்லி அவ்வளவு புலம்புவான், அழுதுருவான் உட்காந்துன்னு. அவங்க மனைவியும், ஏங்க நான் தெரியாத பண்ணிட்டேன், உண்மையிலே எனக்கு தெரியாது, என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நான் ப சொல்லாது, என் தப்பு தான், போயிடுச்சே, போய் ஆற்றுல போய் தேடினா எங்கே போய் தேடுறதுன்னு முழிப்பான், முடியவே முடியாது. திரும்பவும் நம்ம போய் அர்ஜுனனை கேட்கலாம், இது என்னால் ஏற்றுக்கவே முடியாது, அவர் தருவாரா தரமாட்டாரா, ஏன்னா எனக்கு ரொம்ப சோகமாக தான் இருக்குன்னு சொல்லி அழுதுகினே யோசனை பண்ணிவிட்டு திருப்பி போவான். இந்த முறை கிருஷ்ணர் கூட வருவார், அர்ஜுனனும் கிருஷ்ணரும் வருவார். கிருஷ்ணர் அர்ஜுனன் வந்தால் இவன் நேரம் அர்ஜுனன் கிட்ட தான் போய் கேட்பான், ஐயா ரெண்டு இவன் போன வாட்டி திருடுன மாதிரி இந்த மாதிரி என் மனைவி எடுத்து போட்டுட்டாங்கன்னா அர்ஜுனனுக்கு ஒரு சலிப்பு வந்துடும், என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு வரானேன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணினே இருக்கும் போதில் அர்ஜுனன் பணம் தராமல் உட்காந்துருப்பார். ஏன்னா ரெண்டு வாட்டி கொடுத்தா அதை பாதுகாக்க தெரியல, இவனுக்கு கொடுக்கணுமான்னு யோசனை பண்ணாமல். உடனே கிருஷ்ணன் என்ன பண்ணுவார், அவர்கிட்ட இருந்து ரெண்டே ரெண்டு பொருட்காசு எடுத்து, இந்தா இதை வச்சுக்கோ, என்னால் முடிஞ்சது தான், வேறு எதுவும் என்னால் பண்ண முடியாதுன்னு அந்த ரெண்டு பொற்காசு வாங்கி பார்த்துட்டு, யோசனை பண்ணுவான், என்னடா இந்த ரெண்டு பொற்காசை வச்சு என்ன பண்ண முடியும், ஒரு வேளை கூட நம்மளால் சாப்பிட முடியாது, ஏதோ ஒரு நாளே ஓட்டலாம், நாம் எதிர்பார்த்து வந்தது பெருசாக வந்தோம், ஆனால் இவங்க நமக்கு தரலையேன்னு ஒரு சோகத்தோடு போவோம். இந்த ரெண்டு பொற்காசை வச்சு நம்ம குடும்பம் ஒன்றும் ஓஹோன்னு வாழ போகிறதில்ல அப்படின்னு நினச்சிக்கினே வரும்போது பார்த்தா ஒரு மீன் மீன்காரன் வலை போட்டு மீன் பிடிச்சின்னு மேலே வச்சுருப்பான் சின்ன பாத்திரத்தில். அதில் மீனுங்கெல்லாம் துடிச்சிக்கின்னு இருக்கும். திருப்பி துடிச்சிங்கன்னா தண்ணி இல்லாமல் துடிக்கும். அவன் விற்கிறதுக்காக பிடிப்பான். இவன் பார்ப்பான், இந்த ரெண்டு பொற்காசு நம்ம குடும்பம் ஒன்றும் மாற போகிறதில்ல, அந்த ரெண்டு மீன் துடிச்சின்னு இருக்குது, அதை வாங்கி திருப்பி ஆற்றுலேயே விட்டுடலாம், அதாவது உயிர் பொழைச்சின்னு போட்டோம், ஏன்னா நம்ம குடும்பம் தான் பிழைக்க போகிறதில்ல, அந்த மீனையாவது நம்ம காப்பாற்றலாம்னு சொல்லி நேரம் எவ்வளோ பண்ணோன்னே ஒரு மீன் ஒரு பொற்காசுன்னுவான். ரெண்டு மீன் கையில் கொடுத்துட்டு ரெண்டு பொற்காசை கையில் கொடுத்து ரெண்டு மீன் வாங்கினேன். இங்கேயே விட்டால் திருப்பி இவன் வலை போட்டு பிடிச்சிப்பான், நம்ம அப்படியே எடுத்துமே ஓரமாக இவனை தாண்டி எடுத்துமே ஆற்றுல விட்டுடலாம்னு நினச்சி கையில் எடுத்துன்னு போவான். சின்ன பாத்திரத்தை தண்ணி இருப்பான்னா ஒரு மீன் வந்து வாயை திறந்து திறந்து மூட அதால் சரியாக மூட முடியாது. என்னடா வாய் ஒரு மாதிரி திறந்து திறந்து மூடுதேன்னு திறந்து பார்த்தா அந்த வாயை பிடிச்சி பார்த்தா அர்ஜுனன் கொடுத்த அந்த வைரம் இந்த மீன் முழுங்கி இருக்கும். உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். அந்த மீன் வாயை பிடிச்சி எடுத்துகிட்டு அந்த மீனை உள்ளே விட்டுடுவான். இன்னொரு மீனையாக எடுத்து உள்ளே விட்டுடுவான். அதுவும் சந்தோஷமாக பறந்து போயிடும். இவன் அந்த வைரக்கல்லை எடுத்துன்னு வந்து நேராக மனைவி கிட்ட கொடுத்தா, இந்தாம்மா நீ ஆற்றுல தொலைச்சல அதே வைரக்கல் தான், நான் இது மாதிரி மீனை வந்து காப்பாற்றி எடுத்துமே விடலான்னு பார்த்தேன், அந்த மீன் வயிற்றுக்குள்ளே இருந்ததுன்னு சொல்லி எடுத்து காமிச்சா அவங்க மனைவி ரொம்ப சந்தோஷம். இவங்க பேசினே இருக்கும்போது அரண்மனையிலேருந்து ரெண்டு காவலாளிங்க வந்து கதவு தட்டி, ஐயா இந்த நூறு பொற்காசு உங்ககிட்ட மன்னர் கொடுக்க சொன்னார், உங்ககிட்ட கொள்ளை அடித்தாங்களாமே, அந்த கொள்ளையருங்களை மன்னர் அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணிட்டாரு, அவர் யார் யார்கிட்ட கொள்ளை அடிச்சுன்னா உங்கள் பேர் வந்து உங்ககிட்ட எவ்வளோன்னு நூறு பொற்காசு, அதனால் உங்ககிட்ட அவனுங்க கொள்ளை அடித்த நூறு பொற்காசையும் கொடுத்துட்டு வர சொன்னார் அரன்னு சொல்லி அதே கவரில் தான் அந்த நூறு பொற்காசை கொடுத்துட்டு போயிடுவாங்க. இவருக்கு இன்னும் சந்தோஷமாயிடும், அவ்வளோ சந்தோஷமாயிடும். உடனே அவரால் தாங்க முடியாது. உடனே நேராக போய் அர்ஜுனனுக்கு இந்த விஷயத்த சொன்ன நேராக போய், அர்ஜுனா எனக்கு நீங்கள் பெரிய சந்தோஷம், கடவுள் என்னை காப்பாற்றிட்டாரு, நீங்கள் கொடுத்த அந்த வைரக்கல்லும் கிடச்சிருச்சு, நூறு பொற்காசும் எனக்கு கிடச்சிச்சு, ரொம்ப சந்தோஷம், நன்றின்னு சொல்லிட்டு போயிடுவார். அர்ஜுனனுக்கு ஒன்றும் புரியாது. பக்கத்தில் கிருஷ்ணர் இருப்பார். கிருஷ்ணா என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல. கிருஷ்ணா சிரிச்சினே சொல்லார், இதெல்லாம் தெரிஞ்சிட்டா நீ என்னோட பெரிய ஆள் ஆகிடுவல, நடந்தது எல்லாம் நன்மைக்கே சொல்லுவார். என்ன எனக்கு சரியாக புரிகிற மாதிரி சொல்லுங்கப்பான்னுவார். ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல நீ நூறு காசு கொடுத்த, அந்த நூறு காசு அவன் வாங்கினோடனே அவன் மனசில் என்ன தோணுச்சுன்னா, சுயநலத்தோட என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், என்ன என் மனைவி நல்லா இருக்கணும், நான் சொந்த வீடு கட்டணும், நான் பால் கறக்கணும், இந்த எண்ணத்தோடு அது வாங்கினான். சுயநலத்தோடு அது வாங்கின்னு போகும்போதே அது பறந்து போயிடுச்சு. ரெண்டாவது முறையும் நீ கொடுத்த, அப்பயும் அவன் என்ன நினைக்கிறான்னா, இருந்ததை விட சுயநலம், பணம் கொஞ்சம் அதிகமாக வந்தவொடனே இன்னும் அதை விட பெருசாக தான் நினச்சான கொண்டி மற்றவங்களுக்கு அதை கொண்டு வர உதவி செய்யணுன்ற எண்ணம் துளி கூடவே இல்லாமல் போனான். அதனால தான் அந்த வைரக்கல்லும் அவனை விட்டு போச்சு. ஆனால் இந்த ரெண்டு பொற்காசு நான் கொடுத்தவொடனே அதை அவன் அவன் தனக்காக பயன்படுத்தலை. ரெண்டு உயிரை காப்பாற்றணும், பாவம் இந்த ரெண்டு காசு எனக்கு பயன்படாது, இந்த ரெண்டு உயிராவது காப்பாற்றணும். அவன் சாதாரணமாக அந்த மீனை தான் நினச்சான். அந்த ரெண்டு மீன் உயிரை காப்பாற்றணும் என்று பொது நலத்தோடு அந்த பணத்தை எடுத்துமே செலவு பண்ணணும்னு நினச்சான்ல. கடவுள் அங்கே தான் இருக்கிறாரா? கடவுள் அங்கே தான்டா இருக்கிறாரு. உனக்காக சுயநலமாக இருக்கும்போது பணம் உங்ககிட்ட தங்காது. நீ அதை மற்றவங்களுக்காக நினைக்கும் போது உன்னிடம் பணத்தை வாரி வழங்குவார். அவன் இதுக்கப்புறம் என்ன நினைப்பான் தெரியுமா? இவ்வளோ பணம் வந்தாலும் இந்த பணத்தை வச்சு மற்றவங்களுக்கு தான் நம்ம செலவு பண்ணணுன்ற எண்ணம் அவனுக்கு இயற்கையாகவே வந்து விட்டது. அதுதான் கடவுளோட கிருபை அப்படின்னு சொல்லுவார். இது சத்தியமான வார்த்தை, இது சத்தியமான வார்த்தை சாய்ராம். இது என் வாழ்க்கையிலே அனுபவபூர்வமாக நிறைய முறை நடந்திருக்கு. உண்மையிலே சொல்கிறேன், என் வாழ்க்கையில் அது அனுபவபூர்வமாக நடந்தது. மற்றவங்களுக்காக நான் செலவு பண்ணணும்னு நினச்சேன்னா இறைவன் கொட்டி கொடுப்பார். உண்மையிலே சொல்ல கொட்டி கொடுக்குறார். நீங்களும் மற்றவங்களுக்காக இருக்கிறது எல்லாத்தையும் வாரி கொடுக்க சொல்லலை. நாம் சம்பாதிப்பது பத்து ரூபாய் என்றால் நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்கள் சம்பாதிக்கிறது வெறும் பத்து ரூபாய் என்றால் ரெண்டு ரூபாய் உங்கள் சேமிப்பு. நான் பல முறை சொல்லுகிறேன், ரெண்டு ரூபாய் சேமிப்பு, ஒரு ரூபாய் மற்றவர்களுக்கு, மிச்சம் ஏழு ரூபா தான் உங்கள் குடும்பத்துக்கு பயன்படுத்தணும். பத்து ரூபா சம்பாதிச்சா ரெண்டு சேமிப்பு. நீங்கள் யார் கேட்டாலும் நான் பத்து ரூபா சம்பாதிக்கணும் பத்து ரூபா சம்பாதிக்கிறேன்னு சொல்லாதீங்க, எட்டு ரூபா தான் சம்பாதிக்கிறேன்னு சொல்லணும். அதில் ஒரு ரூபா மற்றவர்களுக்காக, அதாவது முகம் தெரியாதவர்களுக்காக. நான் மற்றவங்களுக்குன்னா நம்ம சொந்தக்காரங்களுக்கு செய்கிறதில்ல, எனக்கு யார் எதுனே தெரியாது, அவர்களுக்காக. நம்ம சம்பாதிக்கிறது ஏழு ரூபா தான் இருக்கணும். ஏழு ரூபா தான் நம்ம குடும்பத்துக்கு. சுயநலம் இல்லாமல் நாம் நாம் சம்பாதிக்கும் பணத்தை நாம் செலவு செய்தால் இறைவன் வாரி கொடுப்பார். இதை அனுபவபூர்வமாக நான் உணர்ந்திருக்கிறேன், ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன விஷயந்தான். ஒரு இடத்துல அன்னதானம் போகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். இன்றைக்கி ரெண்டு இடத்துல இல்லை, இன்றைக்கி மூணாவது இடத்துலையும் ஆரம்பிக்கிறதுக்கான தகுதி வாய்ப்புகள் அப்பா எனக்கு கொடுப்பார். உண்மையிலே சொல்கிறேன், கொடுப்பார் அப்பா. ஆனால் அது சாதாரண கொடுக்க மாட்டார், நிறைய கஷ்டத்தை கொடுப்பார். ஏன்னா இவன் நல்லா இருக்கிறானா, நேர்மையாக இருக்கிறானா, இவன் அதை தாங்குவானா, இவனுக்கு அதை தாங்கக்கூடிய சக்தி இருக்கிறதா சோதிப்பார். சோதனை மட்டுமே வாழ்க்கையில். சோதித்தவொடனே நம்ம சோர்ந்து போய் உக்காந்துட்டோன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஒரு வேலையை கொடுக்குறான்னா குருவி தலையில் பனம் பழத்தை வைக்கிற மாதிரி ஆகிடக்கூடாதுல்ல. அதை ஏற்றி இவன் தைரியமாக நடத்துவானா, சோர்ந்து போய் உட்காந்துருவானா, விட்டுட்டு ஓடிடுவானான்னு அப்படின்னு நம்மளை சோதிப்பார் கண்டிப்பாக. சோதனைகளை தாண்டி இறைவனே நீயே கதி. என்ன உயிர் போகுது அவ்வளோதானே, உயிராவது இதுவாது அப்படின்னு சொல்லிட்டு போயினே இருக்கணும். உயிர் தான் நம்ம எதுக்கு வாழணும், உயிர் தான் போவோம் நம்மளோட கடைசி போட்டம் போடா அப்படின்ட்டு இறைவனோட பாதத்தை நம்ம தஞ்சம் அடைஞ்சு நம்மக்கிட்ட இருக்கிறத வாரி கொடுங்க. நான் உண்மையிலே சொல்கிறேன், இறைக்கிற கிணறு சுரக்கும் நூறு சதவீதம். இறைக்காத கிணறு நாற்றடிச்சு போயிடும். தண்ணியே எடுக்காத கிணறு சத்தியமாக நாற்றடிக்கும். இறைக்க இறைக்க புது தண்ணி வந்து கொண்டே இருக்கும். மற்றவர்களுக்கு புதுசு புதுசாக கிடைக்கும். முகம் பார்க்க மாட்டாங்க. இப்போ நிறைய பேர் என்கிட்ட பேச முகம் பார்க்க மாட்டாங்க. சாயனா என்னால் முடிஞ்ச அன்னதானத்துக்கு நான் ஏதாவது ஒன்று வாங்கி தரேன்னா அவங்க யாரும் நான் பார்த்ததில்லை. உண்மையிலே சொல்கிறேன், யாருன்னே அவங்க பார்த்ததில்லை. ஆனால் கடவுளை பார்க்குறாங்கல்ல, கடவுளை பார்ப்பாங்க அவங்க. கடவுளை அவர் காமிப்பார், நீ போய் பண்ணுடான்னு அவங்களுக்கு சொல்லுவார். அந்த ஒரு பந்தம் இருந்தால் தான் சார் என்கிட்ட பேசவே முடியும். நான் ஓப்பனாக சொல்கிறேன், அந்த ஒரு பந்தம் இருந்தால் தான் என் கூட பேசவே முடியும். யாராக இருந்தாலும் சரி, அவங்க கடவுளோட நெருக்கமாக இருப்பாங்க. கடவுளோட நெருக்கமாக இருக்கும்போது நான் கடவுள்கிட்ட உட்காந்து பிரார்த்தனை பண்ணும்போது ரெண்டு பேரும் இணைச்சி வைப்பேன். போ, அவனுக்கு இப்போ அவன் உதவி பண்ண போகிறான், உன்னால் முடிஞ்ச உதவி யார் நேர்மையாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்கள காட்டி கொடுப்பார் பாபா. பாபா காட்டி கொடுப்பார், கண்டிப்பாக நூறு சதவீதம் காட்டி கொடுப்பார், நூறு சதவீதம் காட்டுவார். ஏன்னா என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே கடவுள் மேலே மிகுந்த உண்மையான பக்தியோடு இருக்கிறவங்க தான் என் கூட இருப்பாங்க. பக்தி இல்லைன்னா போயிடுவாங்க அவங்க. ஏன்னா வருவாங்க, சாயனா எனக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் சாயனான்னுவாங்க. நான் பரிகாரம் சொல்ல மாட்டேன். அவங்க பரிகாரத்தை நோக்கி போகிறவங்க, இவர் எதுவுமே சொல்ல மாட்டாரு, கடவுளே கும்பிடு கும்பிடுன்னு வரேன்னுவாங்க, போயிடுவாங்க. அவங்க என் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் கடவுளை உண்மையாக ஏற்றுக்கொண்டவர்கள் என்னோடு பயணம் செஞ்சு இருக்கிறாங்க. உண்மையில என்னோட பயணம் செஞ்சுக்கினே இருக்கிறாங்க. நானும் அவர்களோட பயணம் செஞ்சுக்கினே இருப்பேன். அதுதான் உண்மை. எனவே உங்கள் வீட்டில் பணம் தங்க வேண்டுமா? சம்பாதிப்பதில் நான் பத்து ரூபான்னு ஒரு உதாரணம் சொன்னேன். ஒரு சதவீதம் தானமாக கொடுப்பதற்கு, தயக்கம் இல்லாமல் கொடுப்பதற்கு முயற்சி எடுங்க. வா, நீங்கள் ஒரு த ஒரு ரூபா கொடுத்தா, ரஜினி சொன்ன ஒரு ரூபா கொடுத்தா நூறுரூவா திருப்பி கொடுப்பார் பாபா. ஸோ இது சத்தியமான வார்த்தை, உண்மையான வார்த்தை. நான் சாய்ராம், நான் ஒரு ஐயாயிரம் தான் சம்பாதிக்கிறேன்னா ஐயாயிரத்தில் நீங்கள் இரநூறுபா சம செலவு பண்ணணும். ஐயாயிரத்தில் ஒரு பங்கு எவ்வளோன்னு பாருங்களேன், ஐம்பது ரூபா பண்ணுங்கள் போதும். ஆனால் சுயநலம் இல்லாமல் பொது நலத்தோடு பண்ணுங்கள். ஐயோ இந்த புண்ணியம் பண்ணால் எனக்கு வந்து புண்ணியம் சேருன்ற எண்ணத்தில் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதுமாரி புண்ணியம் பண்ணுறத என்ன சொல்கிறது, விளம்பரப்படுத்தக்கூடாது. இப்போ நிறைய பேர் அதை விளம்பரப்படுத்துகிறாங்க. விளம்பரப்படுத்தவே கூடாது. உங்களுக்கு அது தெரியுமா? உங்களுக்கு நம்ம பண்ணுற தான தர்மங்களை விளம்பரப்படுத்தவே கூடாது. இந்த கைக்கு கொடுக்கறது அந்த கைக்கு தெரியக்கூடாது. ஒரு வேளை சாப்பாடு கொடுத்துட்டு அதை எடுத்து வீடியோ எடுத்து போட்டு ஐயோப்பா ரொம்ப அது அதுவும் அதுவும் ரொம்ப தப்பு. அது அது வாங்குறவங்களுக்கு ஒரு கூச்சமாக இருக்காதா? இறைவன் அவங்கள கையேந்த வச்சிருக்கிறானே, அது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம். அதை வேற எல்லாரும் பார்க்கணுமா?
நீ செய்யறது தெரியக்கூடாது, இறைவனுக்கு தெரியும். உண்மையிலே நான் செய்யறது நிறைய விஷயம் நான் வெளியே சொல்கிறது இல்லை, சொல்லவும் கூடாது அது. ஏன்னா இறைவனுக்கு தெரியும். உங்களை ஏமாற்றலாம், இறைவனை ஏமாற்ற முடியுமா சொல்லுங்கள்? உங்களை ஏமாற்றலாம், மனிதர்களை ஏமாற்றலாம், நான் இறைவனை ஏமாற்ற முடியாது. இறைவன் பார்த்து கொண்டு இருப்பான், எப்பயுமே பார்த்து கொண்டு இருப்பான். இது சத்தியமான வார்த்தை. எனவே உங்கள் வீட்டில் பணம் தங்க வேண்டுமென்றால் நீங்கள் சம்பாதிப்பதில் ஒரு பங்கு தானத்துக்குன்னு தனியாக எடுத்து வச்சிருங்க. யார் அப்படி எடுத்து வைக்கிறார்களோ அவர்களை நோக்கி லட்சுமி ஓடி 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 வருவாள். அவர் உங்கள் வீட்டை விட்டு ஓட மாட்டாள் என்பது நூறு சதவீதமான சத்தியமான வார்த்தை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் உங்கள் வீட்டில் பணம் சேருவதற்கான மிகப்பெரிய வழி. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.